வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடிக்கு என்னதான் ஆச்சு? வெயில் ஓவரா இருக்கு, அதனுடைய எஃபெக்டா நேரடியாக தனக்கு மேலே இருக்கக்கூடிய தனக்கு மிக நெருக்கமான அம்பானியும் அதானியும் மோடி இப்படி மோசமா திட்டாரு என்கிற விஷயங்கள் தான் இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. ராகுல் காந்தி ஒரே வீடியோல, ஒரு ஐம்பது செகண்ட் வீடியோல மோடியினுடைய மொத்த பத்து ஆண்டு ஆட்சிகளையும் அவங்க செஞ்ச விஷயங்களையும் முடிச்சு விட்டுட்டார் அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மோடிக்கு எங்கிருந்து என்ன பண்றோம்னு தெரியல. மூன்று கட்ட தேர்தல் முடிந்த பிறகு அவருக்கு போயிருக்கக்கூடிய அறிக்கைகள், உளவுத்துறையினுடைய அறிக்கைகள், அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு மோசமான நிலைக்கு அவர் போனதே கிடையாது. பார்ப்பதற்கே ஒரு பரிதாபமாக இருக்கக்கூடிய நிலையில மோடி இன்னைக்கு நம்மளால அதிகாரம் இல்லைன்னா எப்படி இருக்க முடியும் என்று புலம்ப தொடங்கி இருக்கிறார் என்கிற செய்தியைத்தான் நாம் பார்க்கிறோம். உலகம் முழுக்க இருந்து இன்றைக்கு பலவிதமான கேள்விகள் மோடியை நோக்கி வந்திருக்கிறது. வழக்கம் போல பொய்யா பேசிக்கிட்டு இருந்த மோடி அம்பானி அதானி கருப்பு பணத்தை டெம்போல அனுப்புனாங்களா என்கிற கேள்வியை வைத்து இவ்வளவு நாள் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்ல வராரா என்ன ஏது அப்படிங்கிற விஷயங்களையும் ராகுல் காந்தி ஒரே வீடியோல இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோடியினுடைய மொத்த பிரச்சாரத்தையும் உடைத்து நொறுக்கி இருக்கிறார். அதனுடைய பின்னணியையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு விழுந்திருக்கக்கூடிய மரண அடி மூன்று கட்ட தேர்தலினுடைய தேர்தலிருந்து அது நடந்து முடிந்ததுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே அது முடிந்ததும் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா சர்வே எடுப்பாங்க. எக்ஸிட் போல்ஸ் சொல்லிட்டு ஓ வாக்களிச்சுட்டு வரக்கூடியவங்க கிட்ட சில விஷயங்களை கேட்டு எக்ஸிட் போல்ஸ் எடுப்பாங்க. இதை வந்து பத்திரிகைகள் ஊடகங்கள் பண்ணுறாங்களோ இல்லையோ, சில நிறுவனங்கள் பண்ணுதோ இல்லையோ, உளவுத்துறை உச்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு, அதாவது மோடிக்கு கொண்டு போய் சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த மூன்று கட்ட தேர்தல் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரொம்ப குறிப்பாக ரெண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு பிரஜ்வால் ரேவண்ணா தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி மோடியை சர்வதேச நாடுகளே இன்றைக்கு காரி உமிழக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். இது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தா மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்கள் சுமார் இருநூத்தி தொண்ணூறு இடங்களுக்கு தேர்தல் மூன்று கட்டங்களாக முடிந்திருக்கிறது. ஸோ இதில் வந்து பெரிய லெவலுக்கு இவங்களுக்கு இப்போ அடி வாங்குச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இவர்கள் மெஜாரிட்டி பெறுவதற்கான வாய்ப்பே காலி ஆவதற்கான சூழல் இருக்கிறது. அதனால தான் மோடி அப்படிப்பட்ட அறிக்கைகள் போனதனால்தான் உளவுத்துறையினுடைய அறிக்கைகள் அவர் இப்போது உளரத் தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிடந்த கடந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மணி நேரமா மோடி தான் பேசுபொருள். ஆனால் அவர் என்ன பேசினாருங்கிறது தான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தெலங்கானால பிரதமர் மோடி பேசுகிறார். அவர் வாயிலிருந்து அம்பானி அதானிங்கிற வார்த்தை கடந்த பத்து ஆண்டுகளில் எப்போதாவது வந்திருக்கிறதா என்று நாம் யோசித்து பார்த்தால் இல்லையே, அப்படி எதுவும் நடந்த மாதிரியே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணுதா? இப்போ மோடிக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ராகுல் சொன்னதுக்கு பதில் சொல்லணும், ஆனால் அவர்கிட்ட பதில் இல்லை. உடனே அவர் என்ன பேசினாருங்கிறத மட்டும் பார்ப்போம். முதல்ல மோடியினுடைய அந்த அம்பானி அதானின்னு அவர் காது கொடுத்து அவர் அவர் வாயால சொல்ற அந்த விஷயத்த பத்து வருஷத்துல முதல் முறையா பார்க்குறோம். அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம்.
इन्होंने अंबानी अडानी को गाली देना बंद कर दिया। मैं आज तेलंगाना की धरती से पूछना चाहता हूं।
மோடி இந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்களே, நண்பர்களே, நீங்களாம் பார்த்துருப்பீங்க, காங்கிரசினுடைய அந்த அடுத்த தலைமுறை, காங்கிரசினுடைய இளவரசர் அப்படின்னு அவர் வந்து ராகுல் காந்தி தான் குறிப்பிடுகிறார். அஞ்சு வருஷமாக ரஃபேல் மேட்டருக்கு பிறகு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பானி அதானி அம்பானி அதானின்னே சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் எலெக்ஷன் எப்போ வந்ததோ இன்னும் சில அஞ்சு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுகள் அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். எப்போ எலெக்ஷன் வந்ததோ அதுலேருந்து அவர் வாயை திறக்கவே இல்லை. அம்பானி அதானியை பற்றி அவர் பேசவே இல்லை. அம்பானி அதானி கிட்ட எவ்வளோ காசு வாங்கிட்டு நீங்கள் அவங்க பேரை குறிப்பிடாமல் நிறுத்திட்டீங்க அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, where tempos filled with money deliver to the Congress party. இதை டெம்போவில் வ காசை ஏற்றி கடந்த காலத்தில் ஜெயலலிதாவுக்கு சொந்தம் என்று கிசுகிசுக்கப்பட்ட ஒரு கண்டெய்னர் நிறைய பல கோடி பணத்தை, கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி வரைக்கும் பணம்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அதை வந்து கைப்பற்றினாங்க தேர்தல் ஆணையம். அது யாரு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. கேட்டால் ஸ்டேட் பேங்கோட இது ஏடிஎம்க்கு போச்சுன்னு சொல்லி அதை ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி டெம்போவில் நிறைய பணத்தை ஏற்றி காங்கிரஸ்க்கு கொடுத்துட்டாங்களா, அதனால தான் நீங்கள் பேசலையா அப்படின்னு பிரதமர் கேட்குறார். நம்ம ரொம்ப பிளைனாக அவர்கிட்ட கேட்டோம்னா, போன பத்து வருஷமா அம்பானி அதானி பற்றி நீங்கள் பேசலையே, எத்தனை டெம்போவில் பணம் வாங்கினீங்க அப்படின்னு முதல்வனுடைய அர்ஜுன் ரகுவரன் சீன் எல்லாம் பலரும் எடுத்து சோசியல் மீடியாலே போட்டு அடிச்சு துவ துவன்னு துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் மோடி எந்த அளவுக்கு பயந்து போயிருந்தால் இதில் உளறி இருப்பாருங்கிறத தாண்டி ஃபேக்சுவலாக பார்த்துருவோம். புதன்கிழமை மோடி தெலுங்கானாவில் இப்படி பேசுகிறாரு. அதற்கு முன்பாக போன திங்கட்கிழமை ராகுல் காந்தி அம்பானி அதானி குறித்து மோடி குறித்து பேசியிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை திரும்ப அம்பானி அதானி மோடி குறித்து பேசியிருக்கிறார். இந்த மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் ரெண்டாம் தேதி கர்நாடகா, மே மூணு மகாராஷ்டிரா, மே அஞ்சு தெலுங்கானா, மே ஆறு மத்திய பிரதேஷ், மே ஏழு ஜார்க்கண்ட்னு ஐந்து மாநிலங்களிலும் பிரச்சார கூட்டத்தில் அம்பானி அதானி மோடி இந்த லிங்கை ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். இப்ப இந்த வாரம் முழுக்க அவர் பேசியிருக்காருன்னும் போது அவர் பேசவே இல்லை என மோடி சொல்வது வழக்கம் போல அவர் ஸ்டைலில் பச்சை பொய் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதலாளியே பேர் சொல்லி கூப்பிடுறீங்களா, சீட்டு கிழிஞ்சிரும் அப்படின்னு எல்லாம் சிலர் அவரை போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்த்தோம். எவ்வளோ தைரியம் வந்துருச்சு இந்த மாதிரி இவருக்கு, அவருடைய முதலாளியோட பேரை அவர் எப்படி இவ்வளோ ஓப்பனாக பேசிட்டார் அப்படின்னுட்டு சமூக வலைதளங்கள் அதுக்கான ரெபியூட்டல் என்பது இருக்கிறது. இந்த சூழலில் எல்லாரும் போட்டு வெவ்வேறு விதமாக கலாய்க்கிறாங்கன்னும் போது நறுக்குன்னு ஒரு அதிரடியான வேலையை செய்தார் ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு செகண்ட் ஓடக்கூடிய ஒரு கிளிப்பை அவருடைய வீடியோவை அவருடைய சமூக வலைதளங்களிலெல்லாம் பதிவேற்றினார். பதிவேற்றினால் அது பெரிய லெவலுக்கு வைரலாக போயிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சாந்தனு அப்படிங்கிறவர் அது அதெல்லாம் எடுத்து ஒரு டேட்டாவாக போட்டிருக்காரு. ராகுல் இந்த வீடியோவை போட்ட பதினைந்து மணி நேரத்தில் பல கோடி பார்வைகளை அது வந்து அக்ராஸ் the platforms பெற்றிருக்கிறது. இன்ஸ்டாகிராமில் மட்டும் பன்னெண்டு மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு கோடி இருபது லட்சம் பேர் இன்ஸ்டாகிராமில் மட்டும் பார்த்துருக்காங்க. அதே போல் ட்விட்டரில் மூணு புள்ளி எட்டு மில்லியன் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. யூடியூப்பில் பதினேழு லட்சம் பேர் பார்த்துருக்கான். ஃபேஸ்புக்கில் மூணு லட்சத்து நாலாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இப்படி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோட வீடியோ மட்டும் இவ்வளோ போயிருக்கு. ராகுல் வீடியோவை டவுன்லோட் பண்ணி பல நியூஸ் சேனல்ஸ் போட்டிருக்கிறது, இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட் போட்டிருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், கட்சியை சாராதவர்கள், இப்படி எல்லாரும் போட்ட வீடியோக்கள் எல்லாம் கூட்டினீங்கன்னா அது பல கோடிகளை கடந்திருக்கிறது. Dhruv Rathee கூட ராகுலுக்கு ஆதரவாக என்ன பஞ்ச் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டையும் சமீபத்தில் நேற்றைக்கு பதிவு செய்திருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி கோடிக்கணக்கானவர்களை போய் சேர்ந்திருக்கக்கூடியது ராகுல் பே என்ன பேசினார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். வணக்கம் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பதட்டத்தில் இருக்கிறீங்களா?
नमस्कार मोदी जी, थोड़ा सा घबरा गए क्या? नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या?
பூட்டின ரூம்குள்ளே தான் அதானி அம்பானின்னு பேரெல்லாம் சொல்வீங்க. இப்போ என்னடானா வெட்ட வெளியில அதானி அம்பானின்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. டெம்போல காசு வர்றதா பேசுனீங்களே, என்ன உங்க சொந்த அனுபவமா? ஏற்கனவே டெம்போ டெம்போவா அவங்க உங்களுக்கு காசு அனுப்பிச்சிருக்காங்களா?
एक काम कीजिए, सीबीआई को इनके पास भेजिए ना, पूरी जानकारी करिए, इंक्वायरी कराइए, जल्दी से जल्दी कराइए, घबराइए मत मुझे।
அந்த அனுபவத்தில் இப்போ நீங்கள் பேசியிருக்கீங்களா? உடனடியாக டெம்போல வண்டி வருது காசு அனுப்புறாங்கன்னா இடி சிபிஐ இதெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, ஏவி விடுங்க, ஏவி விட்டு விசாரணை நடத்த சொல்லுங்களேன்.
और मैं देश को फिर से दोहरा के कह रहा हूँ, जितना पैसा नरेंद्र मोदी जी ने इनको दिया है ना, उतना ही पैसा हम हिंदुस्तान के गरीब लोगों को देने जा रहे हैं।
உங்களால் முடியுமா? அம்பானிக்கும் அதானிக்கும் இடிஐக்கும் சிபிஐக்கும் ஐடிக்கும் அனுப்ப உங்களால் முடியுமா?
महालक्ष्मी योजना, पहली नौकरी पक्की योजना, इन योजनाओं के माध्यम से करोड़ों लखपति बनाए हैं।
தைரியம் இருக்கா? மக்களே, நான் மறுபடியும் என்ன சொல்கிறேன், மோடிஜி உங்களுக்கு எவ்வளோ காசு சேர்த்து கொடுத்துருக்காரோ அதே அளவு நாட்டு மக்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம்.
इन्होंने बाईस अरबपति बनाए, हम करोड़ों
இந்த பணக்காரர்களுக்கு பாஜக அரசு எவ்வளோ கொடுத்ததோ அதே அளவு பணத்தை நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம். மகாலட்சுமி திட்டத்திலிருந்து, வேலை உத்தரவாத திட்டத்திலிருந்து இதெல்லாத்தையும் அமல்படுத்தி நாட்டில் கோடிக்கணக்கான லட்சாதிபதிகளை நாங்கள் உருவாக்க போகிறோம். மோடியினுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சி ஒரு இருபத்தஞ்சு கோடீஸ்வரர்களை தான் உருவாக்கிவிட்டது. நாங்கள் கோடிக்கணக்கான லட்சாதிபதிகளை உருவாக்குவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். காங்கிரஸ் அதற்கு உங்களுக்கு உறுதி கொடுக்கிறது என்று ஒரு ஐம்பத்தஞ்சு செகண்ட்ல நல்லா கிறிஸ்பாக ராகுல் காந்தி மொத்த சோழியமும் முடிச்சுட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். மோடி பேசினாலும் பேசினார், நீங்க சமூக வலைதளம் முழுக்க நேற்று அவர் தான் ரோஸ்ட் செய்யப்படுகிறார். இப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமர் ரோஸ்ட் செய்யப்படுவது என்பது உண்மையிலேயே, அதாவது கடந்த முறை மோடி இப்போ ஆட்சிக்கு வராரு, இந்தியாவிலேயே ரெண்டாவது முறையாக கிட்டத்தட்ட ஒரு பிரதமர், அவங்க வந்து காங்கிரஸ் அல்லாத ஒருத்தவங்க செகண்ட் டைம் ஆட்சிக்கு வராங்க. அஃப்கோர்ஸ் வாஜ்பாய் வந்திருக்காரு, பட் அது பதிமூணு மாசத்துல கழிஞ்சதுனால பேக் டு பேக் கவர்மெண்ட் வரும்போது உலகமே உத்து பார்த்துட்டு இருக்கு மோடி பதவி இருக்கிறார் அப்படின்னு. தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்கன்னா, நேசமணி தலையில சுத்தி விழுந்துருச்சுன்னு மீம்ஸ் போட்டு அன்னைக்கு நாள் முழுக்க தமிழ்நாடு அதை தான் வேற லெவலுக்கு கொண்டாடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். நேசமணினா ஃப்ரெண்ட்ஸு படத்துல வடிவேல தலையில விழுந்த சுத்திய ஒரு ஒரு காமெடியாக போட ஆரம்பிச்சு அன்னைக்கு நாள் முழுக்க செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா? இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஜியை போட்டு எல்லாரும் துவதவன் துவைக்கிறாங்க. உதாரணத்துக்கு தமல் சாஹா அவர்கள், ஊடகவியலாளர், அவர் குறிப்பிட்டிருக்கிறார், என்னங்க டெம்போ டெம்போவா அனுப்புனீங்க அனுப்பி நீ அவங்க காங்கிரஸ்க்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னா, முதல் விஷயம் கருப்பு பணத்தை அவங்க வச்சிருக்காங்க அம்பானி அதானியும் ஜி ஒத்துக்கிறாரு, அதை டெம்போல ஏற்றி அனுப்புகிற வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் சொல்ல வராரு. இது அப்படிதான் அப்படின்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த ரெண்டு பேருக்கு நீங்க என்ன பண்ணீங்க? கருப்பு பணத்தை ஒழிச்சிருவேன், கருப்பு பணத்தை மீட்டுருவேன், நீங்களே என்ன பண்ணீங்கோ அப்படின்னுட்டு தமல் சாஹா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆக்சுவலாக நரேந்திர மோடியுடைய அந்த ட்வீட்டை பார்த்தீங்கன்னா அதுவே ஆக்சுவலாக ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன் இளவரசர் இப்போது அம்பானி அதானி குறித்து பேசுவதில்லை? Why has Sheikh Ji stopped talking of Ambani and Adani in the election all of sudden? ஏங்க அதுக்கு முந்தின நாள் தாங்க ஜார்க்கண்டில் அவர் பேசியிருக்காரு, அதெல்லாம் நம்ம ஜிக்கு தெரியாது. People are smelling a secret deal. மக்கள் வந்து காங்கிரஸ் கட்சி அதானி அம்பானியோட ஏதோ டீல் போட்டுருச்சுங்கிறத மக்கள் உணர்கிறார்கள், அவங்களுக்கு அந்த வாசனை வருது அப்படின்ட்டு ஜி வந்து மோப்பம் முடிச்சு சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். கார்கே அவர்கள் இதுக்கு கடுமையான எதிர்வினை. பிரதமருக்கு என்னாச்சு, திடீர்னு அவருடைய சொந்த நண்பர்களே அவர் இப்படி திட்டுறாரே, என்ன அர்த்தம் அப்படின்னா மோடி உட்கார்ந்துருக்கிற நாற்காலி நடுங்கிக்கிட்டு இருக்கு, அந்த நாற்காலியில எந்த கால் எப்போ எப்படி உடஞ்சிக்கிட்டு விழுணும் தெரியாது, இந்த பயத்துல நாற்காலியை காப்பாற்றிக்க ஜி கண்டதையும் பேசுகிறார் அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசியிருக்கிறார். காலம் மாறுகிறது, உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்கள் உங்களுக்கு நண்பர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜான் பிரிட்டாஸ், கம்யூ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி, ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். கரன்சி நோட்டெல்லாம் டெம்போவில் போட்டு ஏற்றுனாங்கன்னா அந்த வண்டியோட நம்பரை சொல்லுங்க ஜி, இடி சிபிஐக்கெல்லாம் உதவியாக இருக்கும், டக்குன்னு போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரைடு விட்டு தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்படியே வண்டி நம்பரையும் சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். காங்கிரஸ் கட்சிக்கு போச்சுன்னா எவ்வளோ போச்சு, வண்டி நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் சொல்லிடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் தான் ரொம்ப ப்ரூட்டல் என்று சொல்லக்கூடிய லெவலுக்கு வெளிப்படையாக ஜியை கலாச்சிட்டாரு. அந்த மோடியினுடைய இது அதானி அம்பானி டெம்போ அனுப்புனாங்கன்னார் இல்லையா, அது ரொம்ப பெரிய சைஸ் டெம்போவாக அனுப்பியிருக்கிறார்கள் என்று அந்த டெம்போவினுடைய படத்தை போட்டிருக்கிறார்கள். அதை கொஞ்சம் பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா அதானியினுடைய பெயர் பறித்த விமானத்தில் ஜி தனி ஆளாக ஏறி ரெண்டு விரலை காட்டி பாய் காட்டிட்டு அவர் அப்படியே ஏறக்கூடிய அந்த ஸ்டெப்ஸில் ஸ்டேர் கேஸில் அவர் மட்டும் ஏற ஏறி அதானிங்கிற அந்த பேக்ரவுண்டு, இந்த பக்கம் ஃப்ளைட்டோட பேர், இவர் நின்றுட்டு கை காட்டக்கூடிய அந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டுட்டு அடக்கடவுளே பெரிய டெம்போவாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு அந்த ஜெட் ஃப்ளைட்டினுடைய இமேஜை பிரசாந்த் பூஷன் பதிவிட்டிருக்கிறார். இதை விட ஒரு படி மேலே போய் கேரளா காங்கிரஸ் கொஞ்சம் குசும்பு அதிகம். சேட்டன்கள் என்ன பண்ணி விட்டுட்டாங்க, சேட்டன்களும் சேச்சிகளும் கேரளா காங்கிரஸோட ஃபோட்டோ பாருங்க, அதானியுடைய டெம்போவுக்கு உள்ள இப்போ பல பேர் வந்து ஹோம் டூர் போகிறேன் அப்படின்லாம் போகிறாங்க, இந்த மாதிரிலாம் செலிபிரிட்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அதானி டெம்போக்குள்ளே டூர் போனால் என்ன இருக்கும் தெரியுமா அப்படின்னுட்டு அவர்கள் ஒரு ஃபோட்டோவை பதிவிட்டு இருக்கிறார்கள். இந்த ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே மோடி ஒரு பக்கம் அப்படி கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருப்பாரு சாஞ்சிக்கிட்டு, இந்த பக்கம் அதானி இன்னொருத்தர் இருக்கக்கூடிய ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு மோடியை ரோஸ்ட் செய்திருக்கிறது கேரளா காங்கிரஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் இன்னொரு முக்கியமான கேள்வியை சாகேத் கோகலே திரிணாமுல் கட்சியினுடைய எம்பி எழுப்பியிருக்கிறார். நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, எலக்டோரல் பாண்டில் அதானி ஒரு பைசா கூட கொடுக்கல அப்படின்னா அவர் ஜிக்கு கொடுக்க வேண்டிய கட்டிங்க டெம்போல தான் அனுப்பியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் பங்குக்கு அவர் ஒன்றை கொளுத்தி போட்டிருக்கிறார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடியினுடைய இந்த விஷயங்கள், அதே போல் நம்ம கேசிஆர் அவருடைய பார்ட்டி இருக்கு இல்லையா, பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிரிய சமிதி, அதனுடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடிய கேடிஆர் ஒரு விஷயம் போட்டிருக்கிறார். காங்கிரஸுக்கு போச்சுன்னா, ஏன்னா பிஆர்எஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேரையும் தான் அவங்க திட்டணும், அவங்களுடைய அரசியல் அதுதான். அதனால காங்கிரஸை ஸ்கேம்கிரஸ் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. ஏன்னா இப்போதான் ஆட்சி அவங்க கிட்ட பறி கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை அம்பானி அதானி டெம்போ பூரா காசு வச்சு அனுப்புனா இடிசி டி சிபிஐ ஐடியை ஏன் வாயை மூடிட்டு இருக்க வச்சிங்க அப்படின்னு கேட்டுட்டு, அப்போ டிமானிட்டைசேஷன் படுதோல்வி, டிமானிட்டைசேஷனுக்கு பிறகும் டெம்போல கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு ஜாலியாக சுத்த முடியும்னா அப்போ ஜி தோத்து போயிட்டார் என்று சொல்ல வருகிறாரா அப்படின்னு கே டி ராமராவ் அவர்கள் ரொம்ப கடுமையாக ஒரு பஞ்சை கொடுத்துருக்கிறார். ஸோ இப்படியான விஷயங்கள் தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் இன்றைக்கு இதை தீட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பான விஷயங்களை அவங்க கொண்டு வந்து பேசியிருக்கிறார்கள். How much did Adani Ambani give you P M asks Congress, Rahul says let E D probe them அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அவர்களுடைய தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது. அது தொடர்பான விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். No sudden silence, Adani Ambani ராகுல் refrain this time too. Adani இந்த தேர்தல் முழுக்க பேசிட்டு தான் இருக்கார் அதானி குறித்தும் ராகுல் என்பதை அவர்கள் நாள் வாரியாக தேதி வாரியாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதை கவர் பண்ணியிருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்குறோம். உண்மையிலேயே நம்முடைய பிரதமர் வந்து இந்த பதவி போகுதுங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாததா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி ஒன்று கடைசியில் அவர் பதவிக்கு வராரு. இருபத்தி மூணு ஆண்டுகள் சுகபோகமாக அதிகாரத்தினுடைய அந்த உச்சத்தில் மட்டுமே இருந்து பழக்கப்பட்ட நரேந்திர மோடிக்கு அதிகாரம் பறிபோகிறது என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு மனமில்லை அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. எந்த அளவுக்கு மோடி அவர்கள் அச்சத்தில் இருக்கிறார் அப்படின்னா, சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடிய விஷயம் வந்திருக்கிறது. இதுதான் நமக்கு இன்னும் மோசமாக இருக்குது. அதுக்கு ரெண்டு உதாரணம் மட்டும் பார்த்துடலாம். பிடிஐயில் வந்திருக்கக்கூடிய news, I understand that Congress had tried to defeat Draupadi Murmu in presidential election due to her skin colour, P M Modi. இது நம்ம எந்த லெவலுக்கு எடுத்துக்க முடியும் பாருங்களேன். திரௌபதி முர்முடைய தோலின் நிறத்தை பார்த்து அவர் கருப்பாக இருக்கிறார் என்பதற்காக அவரை தோற்கடிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி கங்கணம் கட்டி கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் நின்றது அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு தான் கம்யூனிட்டி போஸ்டாக ட்விட்டரில் சிலர் போட்டிருந்தாங்க, ஏன்ஜி மல்லிகார்ஜுன கார்கேஜியும் அதே கலர் தானே ஜி, அவரை நீங்கள் மதிச்சிக்கலாம், அவர் தானே எதிர்கட்சி தலைவராக உங்களுக்கு ராஜ்யசபாவில் இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் அப்படின்னு பிரதமர் மோடிஜி பார்த்து கேட்டார்கள். அதே போல் குடியரசுத் தலைவருக்கு மரியாதை கொடுக்கவில்லை காங்கிரஸ் என பேசுகிற பிரதமர் நரேந்திர மோடி வயசான அத்வானிக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. ஒரு கெஸ்டர், அவர் வயதானவர், எந்திரிக்க முடியாத மூட்டு வலிக்காரன்னு கூட வச்சுக்கோங்க, அவருக்கு குடியரசுத் தலைவர் நின்றுக்கிட்டு அவர் உட்கார்ந்துருக்கும் போது அவார்டு கொடுக்குறாங்க. பக்கத்தில் குறைஞ்சபட்சம் நீங்கள் அந்த ஹைராக்கி வந்தது அப்படின்னா குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் துணை குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் தான் பிரதமர். ஒரு இடத்துல மூணு பேர் இருக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸுங்கிறது மரியாதைங்கிறது குடியரசுத் தலைவருக்கு போகணும். ஆனால் பிரதமர் அத்வானிக்கு பக்கத்தில் ஏதோ தேமேன்னு அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாரே, அது என்ன மாதிரியான கணக்கு? சேரை விட்டு எந்திரிக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்லி தான் தரணுமா குறைஞ்சபட்ச மரியாதையை? இது அவமானம் இல்லையா? இந்த நாட்டினுடைய புதிய நாடாளுமன்ற கட்டத்தை க கட்டிவிட்டு ராஷ்டிரபதியாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரை அதுக்கு கூப்பிடாத நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லுவது என்ன மாதிரியான கயமை அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ராம ஜென்ம பூமி தீர்ப்பு கொடுத்த முன்னாள் நீதிபதிகள் எல்லாம் அழைத்தீர்கள், ஏன் ராஷ்டிரபதி திரௌபதி முர்மு அவர்களை கூப்பிட்டுருக்க கூடாதா? இதெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டது இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. குடியரசுத் தலைவர் பேரில் எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளைட்டை வாங்கி போட்டுட்டு வெளிநாடு போகிறதுக்கு ஸ்டாண்ட் பை ஃப்ளைட்டை வாங்கி போட்டு கேட்டால் குடியரசுத் தலைவருக்குன்னுட்டு அதையும் எடுத்துகிட்டு நீங்கள் தானே வெளியே போயிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்ன மாதிரியான கணக்கு அப்படிங்கிறத நம்ம பிரதமர் மோடியை நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இது இதை விட அடுத்த கட்டத்துக்கு ஜி போனார் பாருங்க, அதுதான் அவர் இந்த எரும மாடு வரைக்கும் வந்துட்டார். அது ஒரு பக்கம் நீங்க அடுத்து ஒன்று சொன்னார் பாருங்க, காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தால் இந்தியன் கிரிக்கெட் டீம்ல யார் வரணும், யார் பிளேயரா இருக்கணுங்கிறத காங்கிரஸ் மதத்தை வைத்து தான் முடிவு செய்யும்னு நேற்று பேசியிருக்காரு. ஏங்க உங்களுக்கு என்னதாங்க ஆச்சு? இந்தியன் கிரிக்கெட் டீம்ல இத்தனை வருஷமா இருக்கிறதே, இதில் எத்தனை ஓபிசிஸ், எத்தனை எஸ்சி, எத்தனை எஸ்டி? நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்தியன் கிரிக்கெட் டீம்ங்கிறது அரசினுடையது கிடையாது, அது ஒரு தனியார் இதுதான். பட் அதுக்குள்ளேயே எந்த அளவுக்கு ஆதிக்க ரீதியாக இருக்கிறவர்களுக்கான இடம் இருக்கிறது, எப்படி டீம் செலக்ட் பண்ணுதுங்கிறதுலேருந்து பல விஷயங்கள் இருக்கிறது. ஒரு சஞ்சு சாம்சனுக்கோ அல்லது ஒரு நடராஜனுக்கோ உங்களுடைய இந்தியன் கிரிக்கெட் டீம் செலக்டர்ஸ் என்ன மாதிரியான ஸ்பேஸை கொடுக்குறீங்க, எவ்வளோ ஃபார்மில் இருந்தாலும் என்ன கொடுக்குறீங்கிறத தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோமே. இன்றைக்கி இந்தியா பாஜக அந்த பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறது. நம்ம நம்ம வெளிப்படையாக அந்த கேள்வியை கேட்கலாம். இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு மதத்தால் நம்பிக்கையால் மத நம்பிக்கையால் இஸ்லாமியராக இருக்கக்கூடிய ஒருவர் இதற்கு பிறகு கேப்டனாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நீங்கள் அடித்து சொல்கிறீங்களா என்ன? உங்கள் ஆட்சி காலத்தில் ஏற்கனவே அவர்களை அரசியலிலிருந்து முந்நூற்றி மூணு எம்பியில் ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லாமல் அவர்களை எக்ஸ்க்ளூட் பண்ண நீங்கள் அவங்க டீமுக்குள்ள இல்லை எல்லா இடங்களிலும் உங்களுடைய ரெப்ரசன்டேஷனை காலி செய்வதற்காக ஹிந்துத்துவ மதவெறியோடு இருக்கக்கூடிய நீங்கள் இதை பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறதுங்கிறது தான் முதல் கேள்வி. காங்கிரஸ் வந்து அவங்கள பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டுறாங்க, நல்லா அண்ணா யாரை வேணாலும் போடுவாங்க சார் சும்மா அப்படிங்கிற மாதிரி. இந்த லெவலுக்கு மோடிக்கு அந்த வெயிலில் ரொம்ப அலையிறாரு. ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டம் பேசுகிறாரு. ராஜஸ்தான் வெயில் ஒரு மாதிரி இருக்கும், தெலுங்கானா வெயில் ஒரு மாதிரி இருக்கும், மத்திய பிரதேஷ் வெயில் வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அவர் ஃப்ளைட்டில் வர அடிக்கிட்டு மேலேயே போயிட்டு இருக்கிறதுனால நேர் வெயில், அதாவது ஜன்னல் வழியாக அவருக்கு ஃப்ளைட்டு அவருடைய ஸ்பெஷல் இதுக்குள்ளே ஹெலிகாப்டருக்குள்ளே விழுதா என்னன்னு தெரில, அவர் கொஞ்சம் சைடு வெயிலை வாங்கிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியாக மோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டத்திற்கு எவ்வளோ கீழே போக முடியுமோ போயிட்டார். கடைசி பிர கட்ட பிரச்சாரம் வரைக்கும் இது இன்னும் எவ்வளோ கேவலமாக போக போகிறது அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே பகீர் அப்படின்னு தான் இருக்கிறது. ஸோ மோடியினுடைய இந்த பேச்சு என்பது நம்ம கவனிக்க வேண்டியது. அவருடைய உள்ளுக்குள்ள.
இருந்து சப்கான்சியஸ்ல இருந்து இன்னைக்கு பல விஷயங்கள் வெளிவர தொடங்கி இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லுவது, அவர் அதையே மனசுக்குள்ள ரொம்ப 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 நினச்சிக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலாக, ஒரு இடமாக இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மோடி இன்றைக்கு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுகிறது. அந்த ஓய்வை மக்கள் கொடுக்கிறார்களா, இல்லை அவராக எடுக்க போறாரா, ஆர்எஸ்எஸ் கொடுக்க போகிறதா, அல்லது பாஜகவே கொடுக்க போகிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் தான் பார்க்க முடியும். சர்வதேச நாடுகள் இன்றைக்கு மோடியை மிக, அதாவது பிரஜ்வால் ரேவண்ணா வழக்கிலலாம் அத்தனை நாடு உலக நாடுகளும் கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கோடி மீடியாவுக்கு அதை ஒரு டிபேட்டாக ஒரு ஒரு மணி நேரம் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவதற்கு கூட வழி இல்லாமல், வாய்ப்பு இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது, உற்று பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஸோ மோடி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நான் மிக வலுவானவன், ஐம்பத்தாறு இன்ச்சு அகண்ட மார்புகளை கொண்டு இந்த எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு இந்த தேசத்திற்காக தயாராக இருக்கிறேன் என்று அவர் பேசிக்கொண்டு வந்திருந்த அத்தனையும் ஹம்பக் என்பது இன்றைக்கு உறுதியாகி இருக்கிறது. ஏன்னா அவருடைய கட்சியை சேர்ந்த டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி கடைசியாக ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார் இன்றைக்கு காலையில், மோடி சைனாவிடம் ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து நாலாயிரத்தி அறுபத்தி நாலு சதுர கிலோமீட்டரை காவு கொடுத்திருக்கிறார் என்று போட்டிருக்கிறார். இவ்வளவுதான் மோடியினுடைய வலிமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.